வணக்கம் நண்பர்களே. அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை. இந்த வாசகத்தை உலகறிய செய்த அருட்பிரகாச வள்ளலார் உருவாக்கிய வடலூர் சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபையில் தைப்பூச திருநாளான இன்று ஜோதி வடிவில் காட்சியளிக்கும் வள்ளலாரை காண பக்தர்கள் குவிந்துள்ளனர். இந்நாளில் அவர் குறித்து நான் படித்த இரண்டு சம்பவங்கள் என்னை நெகிழச் செய்தன. அது குறித்த பதிவுதான் இந்த காணொளி. தெருவில் போவோர் வருவோரை பார்த்து, அதோ போகிறது கழுதை, இதோ வருகிறது நாய் என்று வாய்க்கு வந்தபடி பித்தன் ஒருவன் சொல்லிக் கொண்டிருந்தான். அந்த வழியாக வள்ளலார் வந்து கொண்டிருந்தார். சிலர், சுவாமி அந்த பக்கம் போகாதீங்க, அங்கே இருக்கிற பித்தன் ஒருவன் போவோர் ஒருவரை திட்டிக் கொண்டிருக்கிறான், உங்களையும் ஏதாவது சொல்லுவான் என்று தடுத்து பார்த்தனர். என்னை எப்படி வேண்டுமானாலும் திட்டட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நீங்களும் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டே தொடர்ந்து நடந்தார். திடீரென வள்ளலாரை பார்த்த அந்த பித்தன், இதோ வருகிறார் மனிதன் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் திண்ணையிலிருந்து எழுந்து நிர்வாணத்துடன் ஓட ஆயத்தமானான். உடனே வள்ளலார் அவனுக்கு ஒரு துணியை கொடுத்து உடுத்தி கொண்டு போகும்படி செய்தார். மனிதன் மனிதனாக வாழாமல் தறிக்கெட்டு அடுத்தவனை ஏய்த்து பிழைத்து சுயநலத்தோடு வாழும் இவ்வுலகில் எல்லா உயிரையும் தன்னுயிர் போல் எண்ணி வாழ்ந்த வள்ளலார் ஒரு பித்தனின் கண்களுக்கு மனிதனாக தெரிந்தார் என்ற இந்த சம்பவம் எனக்கு ஆச்சரியத்தை தந்தது. இன்னொரு நாள் இரவு நேரத்தில் திருவொற்றியூரில் உள்ள கோயில் ஒன்றின் திண்ணையில் வள்ளலார் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தார். ஒரு பக்கமாக ஒரு கழித்து படுத்திருந்ததால் அவரின் ஒரு பக்க காதில் அணிந்திருந்த கடுக்கன் மின்னிக் கொண்டிருந்தது. அந்த வழியே வந்த திருடனுக்கு அது பளிச்சென்று தெரிந்தது. சற்றும் தாமதிக்காமல் கடுக்கனை கழற்றினான். இதை வள்ளலார் உணர்ந்தார். ஆனால் கத்தவோ கதறவோ எதிர்ப்புகள் கொடுக்கவோ இல்லை, அமைதியாக இருந்தார். நம்மை ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்ட வேண்டும் என்று இயேசுநாதர் சொன்னதைப் போன்று ஒரு கடுக்கனை கழற்றிய திருடனுக்கு மறு கடுக்கனையும் கழற்றி கொடுக்க முன் வந்தார். திருடன் யோசிக்க ஆரம்பித்தான். இந்நேரம் சாதாரண மனிதனாக இருந்திருந்தால் திருடன் திருடன் என கத்தி ஊரை கூட்டி அடி உதைகளை கொடுக்க செய்திருப்பார். இவரோ ஒரு கடுக்கனுக்கு பதிலாக இரு கடுக்கன்களையும் கழட்டி கொடுக்கிறார். இத்தகைய மனிதரிடம் மன்னிப்பு கேட்டதை தவிர வேறு வழியில்லை என்று, சுவாமி, வயிற்றுப் பிழப்புக்காக நான் திருடிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி காலில் விழுந்தான். உடனே வள்ளலார், எழுந்திரு தம்பி, நீ ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும்? பெண்ணாசை, மண்ணாசை, பொருளாசை வென்ற துறவிக்கு பொன்னாசை எதற்கு? பொன் நகைகளுக்கு பதிலாக புன்னகை மட்டும்தானே தேவை என்பதனை எனக்கு நீ புரிய வைத்தவன் என்பதால் இந்த கடுக்கனையும் நீயே எடுத்துக்கொள் என்று சொல்லி கொடுத்து அனுப்பினார். என்னே அவர் கருணை! நாம் எப்படி சிந்திப்போம், சீர்பெறுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.